Hello friends, welcome to my channel. மாங்காய் சீசன் ஆரம்பிச்சாச்சுங்க. எப்போ ஒரே மாதிரியான சாம்பார் காரக்குழம்புன்னு செய்யாமல் அடிக்கிற வெயிலுக்கு கொஞ்சம் இதமாக குளு குளுன்னு சீசனில் கிடைக்கிற அந்த மாங்காய் வச்சு அருமையான ஒரு side dish recipe செய்யலாங்க. இது சாதத்தோட சுட்ட அப்பளமோ வடகமோ உருளைக்கிழங்கு வறுவல் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கேங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெயும் சேருங்க, நல்லா சுவையாக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க. சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உருட்டு உளுந்து சேர்த்துருக்கிறேன். இந்த உளுந்து நல்லா செவந்து பொரிஞ்சு வரணும். இந்த உளுந்து நல்லா செவந்து பொரிஞ்சதுக்கப்புறமா இது கூட ரெண்டுலேருந்து மூணு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. அது கூடவே ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயமே சேருங்க, அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும். அடுத்ததான் இது கூட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு கருவேப்பிலை சேர்த்துட்டு கூடவே ஒரே ஒரு வரமிளகாய் ரெண்டாக கிள்ளி சேர்த்துருக்குறேங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு இந்த சின்ன வெங்காயம் நல்லா சுருங்க வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இந்த வெங்காயம் வதங்கிட்டு இருக்க டைமில் நம்ம இந்த குழம்புக்கு தேவையான மசாலாலாம் அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சர் ஜார் எடுத்திருக்கேன். அதில் ரெண்டு சில்லு அளவுக்கு தேங்காய் எடுத்து பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. அது கூடவே சின்ன விரலி மஞ்சள் அளவுக்கு இஞ்சி எடுத்துருக்கிறேன். அதை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு கூடவே காரத்துக்காக மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஊற வச்ச துவரம்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறாங்க. அது கூடவே ஊற வச்ச பச்சரிசி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறேன். இப்போ உங்களுக்கு பச்சரிசி சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் துவரம்பருப்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஊற வச்சு சேர்த்துக்கோங்க. கடைசியாக இது கூட நல்ல புளிப்பான மாங்காயை எடுத்து தோல் நீக்கிட்டு இந்த மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா உங்கள் மஞ்சள் கலரில் பழுத்த மாதிரி இருக்கும். ஆனால் இது காய் தான், நல்லா புளிப்பான காய் தான். ஒரு காய் மீடியம் சைஸ் காய் ஒன்று முழுசாக சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு தண்ணி விட்டு இது நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா சுருங்க வதங்கி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த விழுது சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வேணுமோ அதுக்கு தகுந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம துவரம்பருப்பும் ஊற வச்சு சேர்த்துருக்குறோம், பச்சரிசியும் ஊற வச்சு சேர்த்துருக்குறோம். கொதிக்கும் போது நல்லா கொலகொலப்பு கொடுக்கும். அதனால் ஆரம்பத்திலேயே உங்களுக்கு தகுந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட ரெண்டுலேருந்து மூணு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாங்க. காரத்துக்காக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துருக்கிறேன். நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துருக்குறோம். செக் பண்ணி பார்த்துட்டு உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி அந்த மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டு எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், நல்லா திக்காக இருக்குது. நான் திரும்பவும் இது கூட ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. தண்ணி சேர்த்து உப்பு காரம் எல்லாம் நல்லா செக் பண்ணதுக்கப்புறமா லோ ஃப்ளேமுக்கும் மீடியம் ஃப்ளேமுக்கும் நடுவில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் மேலே அப்படியே நல்லா நுர கட்டி தள தளன்னு கொதிச்சு வரணும். அந்த அளவுக்கு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்துன மசாலாவோட பச்சை வாசனைலாம் போய் நல்லா கொதிச்சு வரட்டும்.
இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பாருங்கள், மேலே நுர கட்டி நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இப்போ பச்சை வாசனைலாம் போய் நல்லா கொதிச்சிருக்குங்க. இப்போ ஒரு டைம் நல்லா கலரி விட்டுட்டு இது கூட ஒரு கப் அளவுக்கு கெட்டியான தயிர் அடித்து சேர்த்துக்கலாம். இல்லைனா உங்களுக்கு லைட்டாக மோர் கன்சிஸ்டன்சியில் இருக்கிற மாதிரி இருந்தனாலும் ஓகே தான். கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் புளிப்பில்லாமல் அடித்து சேர்த்துக்கோங்க. புளிப்பானது சேர்க்க வேண்டாம். நம்ம ஏற்கனவே மாங்காய் சேர்த்துருக்குறோம். இதில் புளிப்பான தயிரோ மோரோ சேர்த்தோம்னா சாப்பிட்றதுக்கு அந்த அளவுக்கு சுவையாக இருக்காது. மாங்காய் மிதமான புளிப்பு இருந்தால் நீங்கள் புளிப்பான தயிரோ மோரோ சேர்த்துக்கலாம். நான் சேர்த்துருக்கிற மாங்காய் நல்ல புளிப்பு, அதனால் இப்போ வந்து கொஞ்சம் கூட புளிப்பில்லாத தயிர் தான் நான் அடித்து சேர்த்துருக்கிறேன். தயிர் சேர்த்ததுக்கப்புறமா ஃப்ளேம் உடனே ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக இதுக்கு மேலே பொடி நறுக்கின மல்லியில் ஒரு கைப்பிடி அளவுக்கு தூவிட்டு ஒரு டைம் கலரி விட்டு கடைசியாக இது கூட ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் மேலே அப்படியே விட்டுட்டு இது சுட சுட சாதத்தோட சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சுவையான மாங்காய் moor kuzhambu ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.